அல்லி இலையில் வந்து ஒரு புது செடியவே உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேங்க. அதை பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து நானும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அது வந்து எல்லா அல்லியிலையுமே பண்ண முடியாதுங்க. இந்த அல்லி இலையிலலாம் பண்ணவே முடியாது. இது அல்லி கிழங்கு மூலயமா தான் இந்த அல்லி செடியை வந்து உருவாக்க முடியும். ஒரு சில அல்லிகளில் மட்டும்தான் இலைகள் மூலயமா உருவாக்க முடியும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், அந்த இலையிலேயே வந்து இலை விட்டு வளர்கிற அளவுக்கு வளர்ந்துருச்சு. ஒரு புது செடியே உருவாயிருச்சு. நம்ம இப்படியே வந்து ஒரு மண் கலவை ரெடி பண்ணி அதில் வந்து நடவு பண்ணி நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு புது செடியே வந்து உருவாகிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லாவே வளர்ந்து வந்திருக்குது. இந்த மாதிரி அல்லியெல்லாம் பாருங்கள், இந்த நடுவில் வந்து ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி இருக்கிற அல்லி வந்து வளராது. இலைகளை நம்ம பறித்து கவுத்து போட்டாலும் வளராது. அதுவே வந்து இந்த நடுவில் ஒரு லைட்டாக வந்து ஒரு துளிர் விடுற மாதிரி லைட்டாக ஒரு மஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அல்லி தான் வளரும். இங்கே பாருங்கள், இதுலேயே தெரியும். அந்த மாதிரி அல்லிகள் மட்டும்தான் நம்ம இலைகளை பறித்து கவுத்து போட்டால் ஒரு புது செடியை உருவாக்க முடியும். மற்ற அல்லி செடிகளில் உருவாக்க முடியாது. அல்லியிலே வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வளர்க்கலாம். இது வந்து வெள்ளை கலர் அல்லி குளத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இதுவும் வந்து கிழங்கு மூலயமா தான் நடவு பண்ணால் தான் வளரும். அப்படி கிழங்கு இல்லாமல் நம்ம வேரோடு பறிச்சுட்டு வந்தாலும் வளரும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி வளர்க்குற முறைகள்.